Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனல் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஒரு காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Hyundai i twenty Magna. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாடலுங்க. வண்டி இறக்கி ஒன் இயர் தான் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைட் சைடு லுக் எல்லாம் பாருங்கள். வண்டியில் வந்து எந்த வித டென்ட் ஸ்க்ராச்சஸ் நீங்கள் பார்க்கவே முடியாது. வண்டி இறக்கி ஒன் இயர் தான் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி தான். வண்டியில் இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. வண்டியில் எல்லா வீலுமே அலாய் வீல் வந்துடும். Hyundai i twenty Magna பற்றி சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்னைய ஆன்ரோடு ப்ரைஸே உங்களுக்கு எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் தாண்டி தான் இருக்கும் கன்ஃபார்மாக. இவங்க இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்ல போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேக் சைடு வியூ எல்லாம் பாருங்கள். பேக் சைடுலுமே டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. டீஃபாகர் எல்லாம் வந்துடுது. வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே தொண்ணூறு பெர்சன்டேஜ் கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா வண்டி கிலோமீட்டர் அந்தளவு ஓடவே இல்லை. அது நான் உங்களுக்கு இன்டீரியர் போகும்போது சொல்கிறேன் வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா power steering, power window, audio control எல்லாமே வந்துடும். ஸ்டீரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல், மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டேஷ்போர்டெல்லாம் சூப்பராக இருக்கும். வண்டியோட பேக் சைடு சீட் கவர்லாம் பாருங்கள். வண்டி வந்து புத்தம் புதுசாக இருக்குது. ரியரில் ஏசிக்கான வென்ட்ஸ் எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு தான் ஓடி இருக்குது. எட்டாயிரம் கிலோமீட்டர் கூட ஓடலை. எட்டாயிரம் கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு சூப்பரான கார் உங்களுக்கு. வண்டியில் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாம் வந்துடும். ஏசி எல்லாம் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாம் லைவாக இருக்குது. வண்டியின் இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் நம்பரெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திலாம் பார்க்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர், வண்டியில் இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. வண்டியில் எந்த வித டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு அவங்க கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரூவா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இன்றைக்கி நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்க போனீங்கன்னா கூட உங்களுக்கு கட்டாயமே எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கன்ஃபார்ம் வரும். ஒம்பது லட்சத்துக்கிட்ட கன்ஃபார்மாக வந்துடும். அதெல்லாம் வண்டி எடுத்து ஒன் இயர் தான் ஆகுது. கிலோமீட்டருமே கம்மியாக ஓடி இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக போய் கால் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.